ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
I C C ஒன்பதாவது சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர் வரும் பத்தொன்பதில் தொடங்கி மார்ச் ஒன்பது வரை Pakistan மற்றும் துபாயில் நடக்கிறது. இந்த தொடரில் பங்கேற்க ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி துபாய் சென்றுள்ளது. வரும் இருபதாம் தேதி தனது முதல் ஆட்டத்தில் வங்கதேசத்துடன் மோதுகிறது. தொடர்ந்து இருபத்தி மூன்றில் Pakistan உடனும் மார்ச் இரண்டில் நியூசிலாந்துடனும் இந்திய அணி பல பரீட்சை நடத்துகிறது. இதில் துபாயில் Pakistan India அணிகள் மோதும் போட்டிதான் பரபரப்பின் உச்சத்தில் உள்ளது. அதன் தொடக்கம்தான் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை. India Pakistan போட்டி என்றாலே டிக்கெட் கிடைப்பது என்பது எப்போதும் சவாலான ஒன்றுதான். அதை நிரூபிக்கும் வகையில் கடந்த மூன்றாம் தேதி விற்பனை தொடங்கிய சில நிமிடங்களிலேயே டிக்கெட்டுகள் விற்று தேர்ந்தன. துபாய் சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இருபத்தைந்தாயிரம் பேர் வரை ஒரே நேரத்தில் போட்டியை பார்க்க முடியும். இதனால் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலான ICC இன்றும் இரண்டாம் கட்ட டிக்கெட் விற்பனைக்கு திட்டமிட்டது. எதிர்பார்த்தது போலவே India Pakistan மோதும் போட்டியை பார்க்கும் ஆவலில் டிக்கெட் வாங்க நீ நான் என போட்டி போட்டனர். மதியம் ஒன்று முப்பது மணிக்கு ஆன்லைனில் முன்பதிவு அறிவித்த நிலையில் மூன்று மணிக்குள் கூடுதல் டிக்கெட்டுகளும் விற்று தேர்ந்தன. ஆனால் அப்போதும் India நியூசிலாந்து மற்றும் முதல் அரையிறுதி உள்ளிட்ட பிற ஆட்டங்களுக்கான டிக்கெட்டுகள் முன்பதிவு முடியாமல் இருந்தது குறிப்பிடத்தக்கது.